கோழிகளுக்கு உணவில் வேப்ப எண்ணெயை கலந்து கொடுப்பதன் மூலம் என்னென்ன பயன், வாங்க நண்பர்களே பார்க்கலாம். முதலில் போதுமான அளவே வேப்ப எண்ணெயை கலந்து கொள்ள வேண்டும். அதன் அளவு மூணு கிலோ அரிசிக்கு ஏ எழுநூறு மில்லி மருந்து கலக்க வேண்டும். அளவு மீறினால் கோழிகளுக்கு இன்ஃபெக்ஷன் வரும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தால் மட்டுமே உங்களுக்கு புரியும். வேப்ப எண்ணெயை கோழிகளுக்கு பயன்படுத்துவதன் மூலம் கோழிகளுக்கு ஏற்படும் அம்மை நோய் குணப்படுத்தவும், கூண்டில் உள்ள பூச்சி தொல்லைகளை நீக்கவும் வேப்ப எண்ணெய் பயன்படுத்தப்படுகிறது. அண்மை அம்மை நோய் வந்தால் வேப்ப எண்ணெய் மற்றும் மஞ்சள் தேன் கலவை கோழியின் மீது தடவலாம். மேலும் வேப்ப இலை அரைத்து தண்ணீரில் கலந்து கூண்டுக்கள் முழுவதும் தெளித்தால் பூச்சி தொல்லை கட்டுப்படுத்த முடியும். இப்படி கலக்குன்னு பார்த்தோம். இப்போ உடம்புல பூசுறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வேப்ப எண்ணெயை கோழிகளுக்கு உடம்பின் மீது பூசுவதன் மூலம் அம்மை கொப்பளங்கள் உதிர்ந்து கீழே விழுகிறது. வேப்ப எண்ணெயின் முறையை பயன்படுத்த என்னென்ன செய்யணும்? இந்த சிகிச்சை சுமார் பதினஞ்சு நாட்களுக்கு தொடர்ந்து செய்யவும். கூண்டின் பூச்சி தொல்லையை பயன்படுத்தும் கலவை: ஒரு லிட்டர் தண்ணீரில் ஐந்து மில்லி வேப்ப எண்ணெய் கலக்கவும். இதை எப்படி என்று தெளிக்கணும் வாங்க பார்க்கலாம். இந்த கலவை கூண்டில் உள்ள பாத்திரங்களில் தெளித்து விடலாம். இதனால் பூச்சி தொல்லை நீங்கும் என்று குறிப்பிடப்படுகிறது. வேப்பிலை அரைத்து பத்து லிட்டர் தண்ணீரில் கலந்து கொட்டை முழுவதும் தெளிப்பது பூச்சி தொல்லையை கட்டுப்படுத்துகிறது. எண்ணெயை பயன்படுத்திய பிறகு பூச்சி அல்லது பூச்சிகள் கட்டுப்பாடாக வேப்ப எண்ணெயை பயன்படுத்தப்பட்டிருந்தால் கோழிகள் கூண்டிற்குள் செல்வதற்கு முன் அது நன்கு உலர அனுமதிக்கப்பட்ட வேண்டும். பூச்சி தெளிப்பதன் மூலம் என்னென்ன நன்மைகள்? செதில்கால் பூச்சி, பேன் மற்றும் உண்ணி போன்ற ஒட்டுண்ணிகளை திறன்பட கட்டுப்படுத்துகிறது. இது ஒரு இயற்கை மருந்தாகும். முக்கியமாக கவனிக்க வேண்டியவை: வேப்ப எண்ணெய் நேரடியாக கோழிகள் மீது பயன்படுத்தும் போது கோழிகளின் கூண்டுக்குள் நன்கு உலர வேண்டும். கோழிகள் மீண்டும் கூண்டு கூடுவதற்கு முன் உலர விட மிகவும் முக்கியமான ஒரு காரணியாக இருக்கிறது. ஒரு குறிப்பு: வேப்ப எண்ணெய் பொதுவாக குடிக்க கோழிகளுக்கு வைக்கக்கூடாது. பராமரிப்பு மருந்து சில சமரங்களை குறிப்பாக வயிற்றுப்பூச்சிகளை கொல்ல அரை டீஸ்பூன் வேப்ப எண்ணெயை பயன்படுத்தலாம்.